ம்
எவ்வளவு? நூறு ரூபா தான் கொடுக்கா.
ம் இத நான் அப்படியே ஊர் ஊரா கொண்டு போய் கள்ளு கள்ளு கள்ளுன்னு சொல்லியா விற்க முடியும்? இன்னும் இதுல எவ்வளவு வேலை இருக்கு அது தெரியுதா உனக்கு? குடிக்கிறவ என்ன லேஸ்ல ஏமாறுதான்னு நினைக்கியா? சும்மா பாத்துட்டு நிக்கியே, ஒரு கைப்புடி தூக்கு.
நான் பிடிச்சிக்க.
ம்
எம்மாள் என்ன நிக்கா நடைக்கிட்டு.
பாரு.
ஆ எவ்வளோ நம்ம ஊருக்குள்ள போய் வித்துட்டு தெரியாத, அந்த கோட்டைசாமி ஊருக்குள்ள போய் வில்லு.
இது சுத்தமான மோரு. இது இப்படியே வித்தா ஒரு பைய பத்து காசு கொடுத்து வாங்கி குடிக்க மாட்டீங்க. இது சுத்தமான கல்லு. இத வித்தா கெவர்மெண்ட் விட மாட்டேங்கி. புறம் எப்படி வவுத்து கழுவ? ம் இந்த சுத்தமான கல்லு ம் இந்த மோர் கூட கலந்தா ம் நியாயமான மோரு. மோரே மோரே மோரே, ஓடியா ஓடியா மோரே. அட இரு, அவசரப்படாத, எல்லாருக்கும் இருக்கு.
கோட்டசாமி,
கொண்டா. ஆ, இதோட உன் கணக்கு ஒன்பது ரூபா ஆச்சு. ஆ, பெரசா குடிங்க. கோட்டைசாமி வரத்துக்குள்ள நான் எங்க ஊருக்கு போய் சேரணும். நாலு கிலோ நடக்கணும்ல. ஏய்
நல்ல வேலை கோட்டசாமியை காணோம். வாரத்துக்குள்ள குடிச்சிருவோம்.
என்ன வா புடிச்சு உட்காரு.
ஆண்டாளு நல்லா இருக்கியா? ஆண்டாளு, இது எதுல கறந்த மோரு?
இது கறந்த மோர் இல்ல, நல்ல கடைஞ்ச மோர்.
சரி சரி, கோட்டசாமி வரத்துக்குள்ள ஊத்து.
ஆ குடி.
ஐயோ, ஒட்டுச்சாமி பார்த்தானே, இவள்கிட்ட மோர் குடிச்சா பைவானே, எப்படி சமாளிக்கிறது?
ஐயோ, புத்து தலையன் வந்துட்டான்.
உனக்காக காத்துக்கிட்டு நான் இங்க நிக்க, நீ இங்க வந்து நிக்க.
வந்துட்டான்டா கே கே பிக்கே நிக்கே.
ஏய் ஏய், என்னல கன்னத்துல கை வச்சிட்டு இருக்க?
அது இந்த நாகப்பாம்புக்கு பால் ஊத்தும்போது கொத்தி விட்டுருச்சு.
நாகபாம்பா?
நாகமணி, நாகலட்சுமி, முத்துலட்சுமி, ராமலட்சுமி, பாக்கியலட்சுமி, அஷ்டலட்சுமி.
நாகமணியா, நாகலட்சுமியா, முத்துலட்சுமியா, பேய் அடிச்சிருச்சு, முடி அடிச்சிருச்சு. உட்கார்றா உட்கார உட்காரு. ஐயா பூசாரி ஐயா, இவனை படிக்கிறதுக்காக டவுனுக்கு அனுப்பிச்சேன். இந்த லாந்த கல்லு கூவே, செத்த கூவே, செனக்கூவே, ராத்திரில எங்கேயோ போய் சுத்திருப்பாம்பு இருக்கு. வெறும் பொண்ணு பேரா சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ தான் வைத்தியம் பார்க்கணும்.
ஆ, ஐயோ, வாயா இது உடஞ்ச ஆறு மணி பொட்டி மாதிரி இருக்குது. எப்பா, எனக்கு இப்பதான்ப்பா பேயே பிடிக்கும் போல பயமா இருக்குது. இந்த விளையாட்டுக்கு நான் வரல, கிளம்புறேன். ஆ, என்னங்கடா இது, ரயில்வே கேட் மாதிரி அருவா கேட்டு போடுறீங்க?
சாமி, ஆனந்த வைத்தியம் தானே?
ஆமா, <laughs> ஆனந்த வைத்தியமா? அட எடப்பா, நான் நல்ல வேளை தப்பிச்சேன். ஏதோ அசுர வைத்தியமோன்னு பயந்துட்டேன். ஆமா, இதுக்கு நான் என்ன செய்யணும்?
தம்பி, ஒரு காலை உரிச்சாச்சு நீட்டு.
ஆ, ஏன் காலா?
ஆமா, Okay.
இந்த லெக் ஓகேயா? Okay, take it. சாமி, சத்தியமா சொல்லு, உனக்கு இந்த தொந்தி காணிக்க பணத்துல பீர் அடிச்சு தானே வந்து.
ஆ.
அட பாவி, ஆனந்த வைத்தியம்னு சொல்லிப்புட்டு அடிமாட்டுக்கு சூடு போட்ட மாதிரி போட்டீங்களேடா.
மாமா, என்ன மாமா இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க?
ஆ, அட போடா டே. டே, எனக்கு கொட்டாயில புதுப்படம் போடாத அன்னைக்கு, சீட்டாடுறதுக்கு கை சிக்காத அன்னைக்கு, அப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வரும். அப்படி வந்து உங்க அக்கா மேல கை வச்சா நாய் கடிக்கிற மாதிரி அடிக்கிறானே. கேட்டா வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறான். நான் தொடாம அந்த பொண்ணு வந்துருச்சு. அறிவு வேணாமாடா கிழவிக்கு.
அதுக்கு ஒரு வழி இருக்கு மாமா.
என்ன உக்காவுக்கு நீ சிவாரி செட்டு கொடுக்க போறியா?
இதுக்கெல்லாம் சிபாரிசு பண்ண முடியுமா மாமா?
அப்புறம் என்ன?
இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஆட்டக்காரி வந்திருக்கிறா. சூப்பர் உப்பு.
காசு கேட்பாளோ?
அப்புறம் கேட்காம இருப்பாளா?
அட போடாடே, காசு இருந்தா நான் ஏன்டா பிச்சைக்கார மாதிரி மரத்தடியில் உட்காந்துருக்கேன்?
அந்த கன்றாவியெல்லாம் உங்ககிட்ட என்னைக்கு இருந்திருக்கு? நான் அக்கா நூத்தம்பது ரூபாய சுருக்கு பையில வச்சு இடுப்புல சுருக்கிறத பார்த்தேன்.
திருட சொல்றேனே.
வேண்டாம், நைசா உருவிருங்கன்ற.
அப்படி சொல்லு.
அம்மாய், இடுப்புல கைப்படாம பைய மட்டும் எடுங்க போங்க. விளக்கு மாத்தடியெல்லாம் வீரனுக்கு சகஜம் போங்க.
எப்படி நம்ம தொழிலு?
மாமா, நீங்க சென்ட்ரல் செயல் வரைக்கும் போக வேண்டிய ஆளு.
ஏன் முடிச்ச அவத்தினால சொல்றியா? டேய், அவத்தவனுக்கு ஆறு மாசம் தான், கூட இருந்தவனுக்கு ஒரு வருஷம். கையை பிடிச்சு கூட்டு போடா, கண்ணு தெரியல, சாணி அடிச்சிருச்சுடா.
பாத்து வாங்க மாமா.
வாங்க
அட வாங்க மாமா, பொண்டாட்டி தான் விளக்கு மாத்திர அடிப்பா, ஆட்டக்காரி அடிக்க மாட்டா. சுருக்கு போயிருக்குல்ல.
வாங்க வாங்க.
நல்லா இது.
இவர் யாருன்னு தெரியுதா?
சொன்னா தானே தெரியும்.
இந்த ஊர்லயே பெரிய மைனரு.
ஆ, ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
அது வந்து நான் ரிட்டையர்டான மைனருங்க.
வாங்க உள்ள போய் பேசுவோம்.
அதுக்கு என்ன?
இது பாரு, எதா இருந்தாலும் இங்கேயே பேசுது. கடைசியில கணக்கு வழக்குல பிரச்சனை வரக்கூடாது. பரவசல சுத்தமா இருக்கணும்.
சரிங்க மாமா, கேட்டுறேன். ஆட்டக்காரி, நீங்க எம்புட்டு கேக்குறீங்க?
நான் என்ன பெருசாவா கேட்க போறேன்? கண்ணமுடர் மயிலூர் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாக. இவரு பாவம் ரிட்டையர் மைனருங்கிறீங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க போதும்.
பேசு பேசு பேசு.
எங்களால அம்புட்டுல தர முடியாதுங்க. நாங்க தர்றோம்.
ஆயிரத்தி ஐநூறு தானா?
ஆயிரத்தி ஐநூறா? இல்லைங்க, நாங்க சொன்னது ஆயிரத்தி ஐநூறு இல்ல, நூத்தி ஐம்பது.
என்ன உங்க தரத்துக்கு தண்டிக்கிறது நல்லாவா இருக்கு?
நல்லா இல்ல தானுங்க, ஆனா பொண்டாடி சுருக்கு போய் அவ்வளவுதானே இருந்தது.
ஆ
சுருக்கு போய் சங்கதி சொல்லுங்க.
இறங்கி வர சொல்றேன், இறங்கி வர சொல்றேன்.
இத பாருங்க.
சரி, இதுக்கு மேல குறைக்காதீங்க. ஒரு இருநூறாவது கொடுங்க.
நீ வாடகை, நானே டீல் பண்றேன். இது பாருங்க, நீங்க கேட்கறது தப்பு இல்லைங்க. ஆனா நூத்தம்பது ரூபாய்க்கு மேல சல்லி காசு கூட நம்ம கிடையாதுங்க. நீங்க ஒரு வாரம் டைம் கொடுங்க, என் பொண்டாட்டி நாயை கலவாணி விடுறது அப்படியே உங்களுக்கு மாட்டி விட்டுருங்க.
ஒரு இருநூறு ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் மைனரு.
சி
என்ன மாமா, ஐம்பது ரூபா தக்கத்துக்கு துப்பிட்டா?
தூ புடா துப்பிட்டு போறடா, ஆள் நல்லாவே இல்லை.
இந்த குண்டா அசிங்கமா நல்லா இல்ல.
ஆ ஆயிரம் சொல்லு ஒக்கா மாதிரி வருமாடா? ஆமாடா, ராத்திரி மேலே எனக்கா எவ்வளோ கஷ்டப்படுறா. இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு கொண்டு போய் ஒக்காவை கூட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு கிளப்பு கடையில் கறிஞ்சோறு வாங்கி தந்த மாதிரி, அதை விட வாழ்க்கை என்னடா சந்தோஷம் வேணும்? ஆ
நீங்க ஒரு சிறந்த குடும்ப தலைவர் மாமா.
நடா, நம்மளாம் இங்கே வந்தே இருக்கக்கூடாது.
மெல்ல போயிட்டு இருக்கமே, படம் போட்டுருக்க மாட்டாங்க.
எப்படா போடுவேன்? நான் போறதுக்கு முன்னாடி படத்தை போடுறேன், கொளுத்தி போட மாட்டேன்.
ஆ, என்னடி இந்த ஆளு ஒரு சப்ப மகரைய புடிச்சிட்டு வர?
போன வாரம் ஆபரேட்டரையும் அடிச்சு போட்டுல.
ஐயோ ஆட்டக்காரி,
வா வா, இப்படி குறுக்கு வழியில் போயிடலாம். அட படம் போட்டுருவா, வா சீக்கிரம் போலாம். அட
எங்க மாமா ஓடுறீங்க? சினிமாவுக்கு போக வேண்டாமா?
சினிமா தான் காட்டிட்டு இருக்காளுங்களே, வில்லி கதாநாயகி எல்லாம். விட்டுறோம் விட்டுறோம்.
யோ, இந்த முகரக்கட்டைய எங்க இருந்தியா புடிச்ச?
ஐயோ விடுங்க விடுங்க விடுங்க, எதுக்கு வீதியில் தகராறு பண்றீங்க?
உடுடினா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மூஞ்சிதாயா கிடைக்கும். யோ, சுருக்க பையில இருந்து காசு எடுத்து ஒரு சுருக்க பைய விட கேவலமா இருக்க இந்த மூஞ்சிக்காயா கொடுத்த? யோ ரிட்டையர்மெண்ட், இங்க வாயா. இந்த மாதிரி சப்ப சப்பானி எல்லாம் கூட்டிட்டு வரதை விட ஓ பொண்டாட்டியே கூப்பிட்டு வந்திருக்கலாம். பாவம், வாடி.
ஐயே மாமா,
மாமா கோமா ஸ்டேஜில் இருக்கிற உக்கா நிலைமை என்னன்னு பாடுறா.
அக்கா கோமா இருக்கு.
ஐயோ ஐயோ, அடிக்காத அடிக்காத அடிக்காத, ஐயோ அடிக்காத, விளக்கு மாத்திர அடிக்காத, பிஞ்சு போனா வாங்க முடியாது.
ஏய் சொன்ன கேளு.
சேவியா சேவியா சேவியா, ஏய் விடுறியா என்ன?
ஐயோ ஏய் ஆடா அவ போயிட்டாடே. இது பாரு, என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஓ, நான் அப்படியே ஓடிட்டு இருப்பேன், நீ அப்படியே துரத்திட்டு இருப்ப, விளக்கு மாத்திர அடிப்ப, விளக்கு மாத்திர பிஞ்சு போயிடும், ஜனங்களாம் வேடிக்கை பார்ப்பாங்க. கற்பனை தானே? உன்னால கற்பனையில மட்டும்தான் முடியும். அந்த தைரியத்துல நான் சுருக்கு பையிலே கை வச்சேன். இது பாரு, நியூஸ் ரேட் முடிஞ்சிருச்சு, படம் போட போறாங்க. நீ வா, இன்டர்வெல் உனக்கு ஜோடா வாங்கி தரேன். ரெண்டு ஜோடா.